நட்ராஜ் உங்ககிட்ட என்னதான்டா சொன்னான்?
அவர் திருப்பி வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாருப்பா. இதோ பாரதி கூட போய் திரும்பி போய் இதை பேசினான்.
அவர் கண்டிப்பா வருவாரு மாமா, நீங்க கவலைப்படாம இருங்க.
எப்படிம்மா கவலைப்படாமல் இருக்க முடியும்? எங்கே போனால் என்னாச்சுன்னு ஒன்றுமே தெரியல. ஒரு இடம் இருக்குல்ல, அவனை என்னால் பார்க்காமே இருக்க முடியாது. அவன் கண் காணாத இடத்துல இருந்தால் கூட ஃபோன் பண்ணி பேசுவேன். அமெரிக்கா இருந்தப்ப கூட வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை பேசுவேன். எங்கே போனான்னு தெரியல, ஒன்றும் புரியல.
இந்த பாசம்தான் மாமா, சின்ன பிரச்சனையா இருந்தாலும் உங்க மனசை தளர வச்சிடுது.
பாசம் இருக்கக்கூடாதா?
இருக்கலாம் மாமா, அதுல தப்பு இல்ல. ஆம், உங்க தம்பி வந்ததும் கதர் வீட்ல அவர் என்ன பேசினாருன்னு இன்னொரு தடவை தெளிவா கேட்டுக்கோங்க.
ஐயோ வேற வம்பே வேணாம். அகைன் இல் பூஸ் தென் இல் ஸ்டார்ட் கிரை. வேணாம் வேணாம்.
மாமா, இனிமே அவர் குடிக்கவே கூடாதுன்னு நீங்க அவர்கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிடுங்க மாமா.
சொல்கிறேம்மா, சொல்கிறேன். சொல்ல வேண்டிய நேரத்தில் எப்படி சொல்லணுமோ அப்படி பக்குவமாக சொல்கிறேன்.
இப்போ அவர் வந்தா என்ன வரலன்னா என்ன? நீங்க எதுக்கு பெரியப்பா அவரை நினைச்சு கவலைப்படுறீங்க?
டேய் ராஜேஷ், நீ உன் சிஸ்டர் மேலே இருக்கிற அஃபெக்ஷனில் யோசிக்காம அப்பாவோட சட்டை பிடிச்சி உலுக்கி இருக்கிற, அவர் கோச்சிட்டு வெளியே போயிட்டார். நான் என் பிரதர் மேலே இருக்கிற அஃபெக்ஷனில் அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கேன்டா. அதே அவனுக்கு புரியல. டேய், குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனை இருக்கும்டா, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் போகணும். உங்க அப்பா உன்னோட எவ்வளோ வயசானவர், அவர் இப்படி மரியாதை இல்லாம பேசலாமா? கை நீட்டிருக்கேடா, கை நீட்டலாமாடா இப்படி?
சாரி பெரியப்பா, இனிமே நான் அப்படி நடந்துக்க மாட்டேன். ஆனா அப்பா இனிமே தேவிகா லைஃபை கெடுக்கணும்னு நினைச்சாரு அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். அவர் குடிக்கிற பிராந்தில விஷத்தை கலந்து கொன்னுடுவேன்.
ஏய்
டேய் பாருமா, இவனை உன் மேல இருக்கிற அஃபெக்ஷன்ல பாசத்துல என்ன என்ன பேசணும்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கிறான்.
அண்ணா,
நீங்க இங்க இருப்பீங்கன்னு நான் நினைக்கல மாமா. உங்களுக்கு சொந்தமான வைசாக் கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிட்டீங்களோன்னு நான் நினைச்சேன். குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் சில விஷயங்களை நான் யார்கிட்டயும் சொல்லல. நீங்க மட்டும் இன்னைக்கு வீட்டுக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்ல வேண்டி வரும். Welcome மாமா, வாங்க. நீங்க வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை மாமா.
நக்கலு நையாண்டி திமிரா? இரு, கூடிய சீக்கிரம் உனக்கு ஸ்பெஷலாக ஒன்று பிளான் பண்ணுறேன்.
இந்த மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வேண்டாம் மாமா. எல்லாரும் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. போங்க.
டேய் இங்க வாடா. எங்கடா போய் தொலைஞ்ச? எவ்வளவு தவிச்சு போயிட்டேன்னா. வாடா வந்து உட்கார்ற. என்னடா ஆச்சு உனக்கு? கமான் சிட்.
என்னை மன்னிச்சிருங்கண்ணே, ஏதோ கோபத்தில் நான் உங்ககிட்ட கூட சொல்லாமல் போயிட்டேன். எல்லாமே ஏதோ கனவு மாதிரி நடந்து போச்சு. ஆனால் உங்களை பார்க்காம நான் துடியாக துடிச்சு போயிட்டேண்ணே. அண்ணே என்னை மன்னிச்சிருங்க அண்ணே.
டேய் டேய் எந்திரிடா. நீ என்னடா இது சின்ன பிள்ளை மாதிரி? எந்திரி எந்திரி எந்திரிடா. காலெல்லாம் விழுந்துக்கிட்டு.
என்ன நீங்கள் என்னை மன்னிச்சாதானே என் மனசு ஆறும். நீங்கள் என்னை எட்டி உதச்சா கூட தப்பு இல்லைண்ணே.
டேய் டேய் நட்ராஜா அழக்கூடாது. Control yourself. ஏய் இப்போ என்னடா ஆயிப்போச்சு? இந்த மாதிரி நிலைமையில எக்ஸஸா ரியாக்ட் பண்ணக்கூடாதுடா. யார் பேசுறாங்க, எதுக்காக பேசுறாங்கன்னு நிதானமா யோசிச்சு ரியாக்ட் பண்ணணும், புரியுதா?
இனிமே நீங்கள் மட்டும் இல்லைண்ணே, இந்த வீட்டில் இருக்கிற பெரிய மனுஷங்க யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டு நான் நடப்பேண்ணே. நான் வீட்டை விட்டு போனதுலேருந்து கொலை பட்டினிண்ணே, சாப்பிடவே இல்லை.
முதல்ல முதல்ல குளிச்சுட்டு சாப்பிட்றேன். டேய் ராஜேஷ் இங்க வாடா.
பெரியப்பா,
முதல்ல அப்பாட்ட மன்னிப்பு கேளு. ஏண்டா தயங்குற? கேளு மன்னிப்பு.
திருட்டு ராஸ்கல் எப்படி முழிக்கிறான் பாரு. நான் பெத்த புள்ள தானே, வேற எப்படி இருப்பான்?
என்னடா மரம் மாதிரி நின்றுட்டே இருக்க? மன்னிப்பு கேட்டா.
வேண்டாண்ணே வேண்டாண்ணே, நான் பெத்த புள்ளையே என் கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ளுற அளவுக்கு கேவலமாக நடந்துக்கிட்டது நான். உண்மையாக பார்த்தா நான் தான் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
Cool down, cool down.
மன்னிச்சிடுறா, I am sorry Rajesh. டேய் ப்ளீஸ் என்னை மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்லுடா, அப்போதான்டா என் மனசு ஆறும்.
மன்னிச்சேன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்டா.
என்னப்பா என்கிட்ட போய் அசிங்கமாக மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு?
டேய், நீ மட்டும் என்னை மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்லனா காலம் ஃபுல்லாக அது என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும்டா. ப்ளீஸ் என்னை மன்னிச்சுடா.
ஐயோ அப்பா, அப்பா ப்ளீஸ் கையை விடுங்க. என்னப்பா நீங்க? நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். அன்னைக்கு நான் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு சாரிப்பா, சாரி.
தேவமா, I am really sorry. நீ என்னை மன்னிச்சிருமா. அது வேற ஒன்றும் இல்லைம்மா, நீ என் பொண்ணு, நான் வளர்த்த பொண்ணு. உனக்கு ஏதாவது பிரச்சனைனா ஏன் தெரியல, எனக்கு பிபி ஷூட் ஆகி ரத்தம் கொதிச்சு நான் என்ன செய்யறேன்னு எனக்கே தெரியல தேவிமா. அதனால தான் அவசரத்தில் என்ன செய்யறேன்னு தெரியாமல் இந்த மாதிரி ஏதோ செஞ்சிடறேன். நான் பண்ணது ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு தான். சித்தப்பா கன்ஃபர்ஸ் பண்ணிக்கிறேன்ல, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு செல்லம். I am sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry,
சித்தப்பா, சித்தப் என்ன
என்னடா what are you doing?
I'm sorry.
எந்திரிடா, எந்திரி. நிதானத்துக்கு வாடா.
தயவு செஞ்சு யாரும் என்னை தடுக்காதீங்க. என் மனசுல இருக்கிற குற்ற உணர்ச்சியெல்லாம் கரைஞ்சு போற அளவுக்கு நான் அழுது தீர்த்துறேன் என்ன. அப்பதானே இந்த மனசு சுத்தமாகும்.
சித்த சித்தப் என்ன சித்தப்ஸ் இது? நீங்கள் எவ்வளோ பெரியவர், இந்த குடும்பத்தில் எவ்வளோ முக்கியமானவர். நாங்கள் இமோஷனல் ஆனாலே எங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் எமோஷனலாக அழுதீங்கன்னா அது என்ன சித்தப்ஸ்?
என்னடா பண்றது, தேவிமாவுக்கு ஒரு பிரச்சனை வந்தா எனக்கு மனசு தாங்கலடா. அழாம என்ன வேற என்ன பண்ண சொல்ற? சத்தியமா சொல்றேன் சந்தோஷ், என் தேவிமாவுக்கு இந்த பிரச்சனை தீரணும்னு ஒரு நல்லெண்ணத்தோட தானே இதெல்லாம் செஞ்சேன். ஆனா அது தப்பாயிடுச்சுன்னா நான் என்னடா பண்றது? ச்சே, என்ன இருந்தா என்ன, உங்க எல்லார் மனசையும் காயப்படுத்திட்டேன்ல நானு.
மாமா, ஆம்பளை அழக்கூடாது மாமா. நீங்க எது பண்ணாலும் இந்த குடும்பத்தை மனசுல வச்சுக்கிட்டு இந்த குடும்பத்துக்கு நல்லது பண்ணணுங்கிறதுக்காக தான் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அழாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
மறுபடியும் கிண்டல் பண்றல்ல, எல்லாத்தையும் மனசுல கணக்கு போட்டு வச்சுக்கிட்டு எப்படி பழி வாங்க போறான் பாரு இந்த நட்ராஜன்.
சித்தப்ஸ்,
ஆ
இப்போ எவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க? அப்போ நான் கூப்பிடும் போது மட்டும் வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ஏன் சித்தப்ஸ்?
ஆ அது ஒன்றும் இல்லை சந்தோஷ், நீ வந்துட்டு போன பிறகு யோசிச்சு பார்த்தேன். அப்போதான் இந்த மனசுக்கு உரைச்சுது, இந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நான் எவ்வளோ மிஸ் பண்ணுறேன்னு. அதாண்டா வந்துட்டேன். அண்ணே சாரிண்ணே, இனிமே இந்த மாதிரி ஒரு தப்பு இந்த வீட்டை நடக்காம நான் பார்த்துக்கிறேண்ணே. ஆனால் ஒரு விஷயம், இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் தானே காரணம். நாளைக்கு முதல் வேலையா மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் மாப்பிள்ளை கிட்டேயும் ஒரு அம்மா கிட்டேயும் ஒரு மாமா கிட்டேயும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு மாப்பிள்ளை அழைச்சிட்டு வந்து தேவி கூட சேர்த்து வைக்கிறது என் பொறுப்புண்ணே.
வேண்டாம்டா வேண்டாம்டா, அதெல்லாம் என்கிட்ட விடுறா. நீ நல்லதை நினச்சி அங்கே போனாலும் பிரச்சனை தான் பெருசாகும். இப்போதைக்கு அங்கே இருக்கிற அமளி எல்லாம் அடங்கட்டும், அப்புறம் நீ போய் பேசலாம், புரியுதா? முதல்ல நீ சாப்பிடு வா. சிவாமி, உனக்கு முதல்ல சாப்பாடு போடுமா, போடா சாப்பிடு, போ போ.
அண்ணா என்ன மன்னிச்சிருங்க அண்ணே.
Okay Natraj, forget everything. போ சாப்பிடு, போ போ
வாங்க.
போ. ராஜேஷ் நீ போப்பா. ஓகே சந்தோஷ், ரிலாக்ஸ். வந்தா வந்துட்டான்ல. ஓகேம்மா.
ம், கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் கூட பரிதாபம் இல்லாமல் இருக்காளே சிவகாமி. ஆ போதும் போதும்.
இவ தான் ஒரு சென்டிமெண்ட் இடியட்டாச்சே. இவளை சென்டிமெண்டால தான் வீழ்த்தணும்.
என்னாச்சுங்க? என்னாச்சு? இப்ப எதுக்கு அழறீங்க?
ம், முட்டாள், கண்ணில் தண்ணியே வராமல் அழுதா கூட நம்புறாள.
இந்த பாருங்க, இப்படி அழுதா எனக்கும் அழுக வரும். அழாதீங்க,
சிவகாமி, நீயே என் மேல கோவப்படுற அளவுக்கு நான் தப்பானவனா ஆயிட்டேன்ல.
அழாதீங்க. அத ராஜேஷ் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டால, அழாதீங்க.
அழாதியா? அழுடி. புருஷனை புள்ள அடிச்சு வெளியே துரத்துறான், நீ அதை பார்த்துக்கிட்டு ஹாப்பியாலாம் நின்றுட்டு இருந்த. அழு அழு முட்டாள.
ஏங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
முடியலடி, என்னால் பேச முடியல, என்னால் பேசவே முடியலடி.
ராஜேஷ் வாயிலே அடிச்சிட்டானா? சொல்லுங்க, வாயிலே அடிச்சிட்டான். நான் பார்த்தனே, அவ மூஞ்சில தானே குத்துனா, வாயில அடிக்கலையே. அப்புறம் எங்க உங்களால பேச முடியல?
அடி பாவி, ரசிச்சு பார்த்துருக்கா போல் இருக்கு. நான் ரொம்ப மோசமானவனா ஆயிட்டேன் சிவகாமி, நான் ரொம்ப மோசமானவனா ஆயிட்டேன். நான் பெத்த புள்ளையும் என் பொண்டாட்டியுமே என்னை வெறுக்கிற அளவுக்கு நான் ரொம்ப மோசமானவனா ஆயிட்டேம்மா. அதான் எனக்கு பேச்சு வரல. அந்த துக்கம் தொண்டையை அடைக்கிறதால தான் எனக்கு பேச்சு வர மாட்டேங்குது. நான் நிச்சயமா உனக்கு ஏத்த கணவனே இல்லை. நான் உனக்கு ஏத்த கணவனே இல்லை சிவகாமி.
இப்ப சொல்லி என்னங்க பண்றது?
அடி பாவி, வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தா கூட கொஞ்சம் கூட கவலையே இருந்திருக்காது போல் இருக்கு இவளுக்கு. ஒருவேளை இந்த முட்டாள் நான் எதுக்கு வந்தேன்னு ஃபீல் பண்றாளோ. I am sorry Sivakami, I am really very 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 sorry Sivakami.
ஏங்க, இந்த குடிய மட்டும் நீங்க விட்டுட்டா நீங்க ரொம்ப நல்லவர் தாங்க.
உங்க மேல தப்பு இல்லைங்க, எல்லாம் அந்த கிரகம் தான் இப்படி எல்லாம் பண்ணுது.
ஆமால, நான் கூட நிறைய நாள் யோசிச்சு பார்த்துருக்கேன் சிவகாமி. எனக்கு எப்படி இந்த குடிப்பழக்கம் வந்தது, நான் எப்படி இதுக்கு அடிமையான, என் ஃபேமிலியில் ஏன் என் பரம்பரையிலே யாருமே குடிப்பழக்கம் இல்லாதவங்களாச்சே, நாம மட்டும் ஒருவேளை முழு நேர குடிகாரன் ஆயிடுவோன்ற பயத்திலேயே நான் இத்தனை நாள் காலம் தள்ளியிருக்கேன். இப்போது நீ சொன்ன பிறகுதான் எனக்கு கரெக்டாக புரியுது. இது எல்லாமே இந்த கிரக கோளாறு தான் போல இருக்கு. இந்த கிரக கோளாறு தான் என்னை இப்படி குடிகாரனா மாற்றி ஆட்டி படைக்குது சிவகாமி.
உங்களை மட்டும் ஆட்டி படைக்குது, இந்த வீட்டே இல்ல ஆட்டி படைக்குது.
கரெக்ட்.
சரிங்க, நீங்க சாப்பிடுங்க.
ஆ, நீ சாப்பிட்டியாடா செல்லம்?
உங்களை விட்டுட்டு எப்பங்க நான் சாப்பிட்டிருக்கேன்?
போன வாரம் கூட நான் சாப்பிட்டாச்சான்னு கேட்டதுக்கு நான் சாப்பிட்டாச்சு, டார்ச்சர் பண்ணாமல் நீங்கள் கொட்டிக்கங்கன்னு சொன்னே செல்லம்.
அப்படியா சொன்ன? இல்லையே.
ஏ, உங்ககிட்ட நான் போய் சொல்லுவேனே செல்லம்.
ஆ, ஞாபகம் வந்துருச்சு.
ஆ,
உங்க அக்கறை போதும், இஷ்டம் இருந்தா கொட்டிக்கோங்க, இல்லனா போய் படுங்க. சும்மா இப்படி சாப்பாட முறைச்சு பார்த்துட்டு இருந்தா தலையில எடுத்து கொட்டிடுவேன்னு தானங்க நான் சொன்னேன்.
இதுக்கு அதுவே பெட்டராச்சே.
என்னங்க அப்படி பாக்காதீங்க, வெக்கமா இருக்கு. சாப்பிடுங்க.
எனக்கு உள்ள எரியுது, உனக்கு வெக்கமா இருக்கா?
சொன்னா கேளுங்க, அப்படி பாக்காதீங்க.
முட்டாள் முட்டாள். கடுப்பா பார்க்கறதுக்கும் காதலோட பார்க்கறதுக்கு கூட வித்தியாசம் தெரியாத முட்டாளா இருக்கியே.
போதும், சாப்பிடுங்க. சும்மா பார்த்துட்டே இருக்காதீங்க.
சிவகாமி, நீ என் கூட சேர்ந்து சாப்பிட்டேன் செல்லம்.
ம், இருங்க, நான் போய் பிளேட் எடுத்துட்டு வரேன்.
To be with you. Yeah, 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 yeah. To be with you. Yeah, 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 yeah. Won't you let me be the one for you? You never let me, let me, let me be together with you. Won't you let me be the one that's meant for you? You never let me, let me, let me be together with you. Can I ever, ever be the one for you? Be the one and only one meant to be with you. Can I ever, ever, ever be the one for you? Be the one and only one meant to be with you.
இப்போ என்ன பண்ணடா செல்லம்?
கைய விடுங்க.
அதை நான் எப்போ விட்டுட்டேனே.
ஆ, அப்படியா?
ஐயோ, வெக்கப்பட கூட தெரியல இந்த முட்டாளுக்கு.
என்ன சொன்னீங்க?
இல்லைம்மா, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம், ஒரே தட்டில் சாப்பிடலாமேன்னு சொன்னேன். உட்காரு.
சாப்பிட்றா செல்லம். ம் ஆக்கட்டு. ம் அப்படிதான். ம் இந்தா இன்னொரு ஆக்காட்டு. ஆ
எங்க
ம்
என் பொண்ணு பாவங்க.
ம் நமக்கு ஒரே பையன் தானேம்மா. அதுவும் நான் அவன்கிட்ட இனிமேல் நான் வழிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டேனே.
நான் தேவிய சொன்ன பாவங்க அவ. மாப்பிள்ளை ஏன் இப்படி பண்றாரோ தெரியல. ஏங்க, நான் வேணா போய் மாப்பிள்ளையோட அம்மா கால்ல விழுந்து அழுது கும்பிட்டு தேவிய ஏத்துக்கோங்கன்னு கேட்டுட்டு வரட்டுமா?
இந்த முட்டாள் அவங்கள சேர்த்து வச்சிருவா போல் இருக்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் செல்லம், அதான் அண்ணன் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரே. நீ எதுக்கு அடுத்தவன் காலெல்லாம் விழுந்துட்டு கெஞ்சிக்கிட்டு? நீ சாப்பிட்ற செல்லம். ம் ம்
ஏங்க,
ஆ என்ன செல்லம்?
நீங்க இன்னும் சாப்பிடவே இல்லையே.
வேணாமா, நீ என்னை மனசார மன்னிச்ச பார்த்தியா, அதுலேயே என் மனசு நிறைஞ்சு போச்சு. பசிக்கவே இல்லை, என் வயிறும் நிறைஞ்சிருக்கு. நீ சாப்பிடு செல்லம். ம் என்ன சொன்னாலும் நம்புறாளே. I really pity this idiot.